நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுக்கணும். கால் கப் சர்க்கரை சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃபைனான பவுடராக இருக்கணும். இதை நான் ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் மைதா வந்து நான் சேர்த்துருக்கேன். மைதாக்கு பதிலாக இதே மெத்தடில் நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மைதா தான் சேர்த்துருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். உப்பு வந்து கால் டீஸ்பூன் போல் சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்திங்கன்னா தான் இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்க்கலாம். ஒரு கப் மைதாக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கை வச்சு இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசையணும். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி டைட்டாக உருட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த பிஸ்கெட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசையணும். பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். பால் சேர்த்துட்டு இதை நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். கால் கப் போல் பால் தான் இதுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசையணும். இது ரொம்ப நேரம் அழுத்தி பிசைய வேண்டாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அழுத்தி பிசைஞ்சா போதும். இதை நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு இதை ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எடுத்து பார்க்கணும். அப்போதான் மாவு நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு. மாவு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதை பிஸ்கட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா திக்காக தட்டிட்டு இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதும். இது வந்து ரொம்ப தின்னாக தட்டிடக்கூடாது, இந்த அளவு திக்னஸில் இருக்கணும். நம்ம தட்டும்போது மாவு தொடலாம் நம்ம தேவையில்லை, நம்ம அப்படியே தட்டினாலே போதும், நமக்கு ஒட்டாமல் தான் வரும். இந்த அளவு திக்னஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சின்னதாக ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்கெட்ஸாக கட் பண்ணி எடுத்தால் போதும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை ரொம்ப பெரிய சைஸில் கட் பண்ணக்கூடாது, இந்த அளவு கட் பண்ணாலே போதும், கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் அழகாக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லா பிஸ்கெட்ஸுமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஹீட்டில் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் ஹீட்டில் இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆனதும் இதை மெதுவாக திருப்பி விடணும். இந்த மாதிரி இதை மெதுவாக திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் எடுத்தால் தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிருக்கு. எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா கம்மியாகி இந்த அளவு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்தோம்னா நமக்கு ஆறுனதுக்கப்புறம் சாஃப்டாக இருக்கும் பிஸ்கெட்டு. அதனால நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமே நம்ம எடுக்கணும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற பிஸ்கெட்ஸையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற பிஸ்கெட்ஸும் இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோதான். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் பிஸ்கெட்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு நமக்கு பேக்கரியில் வாங்குகிற மைதா பிஸ்கெட் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த மைதா பிஸ்கெட்ஸ் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மைதா பிஸ்கெட்ஸ் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு.